ஹாய் மக்களே, குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி சண்டே. இது என்ன செடி தெரியுதுங்களா? இது நாற்று. இது என்ன நாற்று? இது வந்து மிளகா நாற்று. நேற்று ஈவினிங் வாங்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இன்றைக்கி வாடிடுச்சு. மணி இப்போ 1 மணி ஆக போகுது. 1 மணி, 1 மணி கரெக்டாக. இது அதுக்குள்ளார வாடிடுச்சு அடிக்கிற வெயிலில். இப்போ இனிமேல் தான் வந்துட்டு இதை நட போகிறேன். இது வந்து வாடாமல்லி செடி, வாடாமல்லி நாற்று பதியம் போட்டது. இது வந்து சம்பங்கி, நல்ல வாசனையாக இருக்கும்ல அந்த சம்பங்கி பாருங்க. இது வந்து மல்லி, நார்மலாக ஆர்டினரி மல்லி இருக்குது இல்லைங்களா, அந்த மல்லி ஒரு ரெண்டு, எப்போவுமே ரெண்டு ரெண்டு வந்து வாங்கி ரெண்டு ரெண்டாக நடணும். எது நட்டோம்னாலும் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக நடணும். இது வந்து இட்லி பூச்செடி. ஆல்ரெடி என்கிட்ட இட்லி பூ இருக்குது. அது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மாமரத்தடியில் வந்துருச்சு. பாருங்க, இட்லி பூச்செடி மாமரத்தடியில் வந்துருச்சு. அதனால் நான் இன்னொன்று வாங்கி வெளியில் வைக்கலாம் கேட்டுக்கு. இதில் இது பாருங்க, இது வந்து இட்லி பூ ஓகேங்களா. ஒன்று சேம் திங், இதே தான் ரெண்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லையா. ஸோ இப்போது இது வந்து மஞ்சள். அந்த மஞ்சள் கிழங்கு இல்லை, சம்பங்கி. இது வெள்ளை இல்லை, சம்பங்கியிலே மஞ்சள் சம்பங்கி. அப்புறம் இது வந்து கத்திரி, கத்திரி நாற்று வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து மருதாணி. ஏற்கனவே மருதாணி இருந்தது. அந்த மருதாணி வந்து மழையில் போயிடுச்சு. திரும்பவும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வந்து பதியம் போட்டு உங்களுக்கு வந்து எப்படி துளுத்துருக்கு அப்படின்றத நான் வந்து காட்டுறேன். இது வரைக்கும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எல்லா இதுவும் வந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது பதியம் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.